தீபக் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு, எல்லா கண்டஸ்டன்ஸும் மற்றவங்களை பற்றி நல்ல விஷயத்த சொல்லணும்னு. இது ஒரு நல்ல டாஸ்க்குங்க. ஏன்னா வந்துட்டு நெகட்டிவிட்டி இல்லாமல் கொஞ்ச நேரம் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ கடைசியாக வந்து சொன்னது யாருன்னா நம்ம முத்துக்குமரன். ஃபஸ்ட்டே முத்துக்குமரன் சொன்னால் அப்புறம் மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு பாயிண்ட்ஸே இருக்காது. இந்த மார்னிங்கே ஒரு விஷயத்தில் தீபக் சொல்லியிருப்பார். ஸோ மேபி அதனால முத்துக்குமரன் லாஸ்ட்டில் வந்திருக்கலாம். என்ன ரீசனால் வந்தாருங்கிறத நான் பார்க்கல. ஸோ அவர் வந்துட்டு ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒருத்தருக்கும் சொன்னது வந்து ரொம்ப அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சௌந்தர்யா வந்து ஒரு வசிய மருந்து, என்னதான் நம்ம இது பண்ணாலும் கடைசி நம்மளை ஏதோ ஒரு வசியம் பண்ணி நம்மளை அவளை பிடிக்க வச்சிடுறா கிட்ட போனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சௌந்தர்யாவுக்கு ஒரே சந்தோஷம் தாங்க முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டு தீபக் வந்து ஒரு பக்கா ஜென்டில்மேன், ரொம்ப ஜென்டில்மேன். ஒரு ஜென்டில்மேனுக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் வேணும் அது எல்லாமே அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ராயனை வந்துட்டு, ராயன் வந்து எனக்கு ஒரு தம்பி மாதிரி, நல்ல எனக்கு உண்மையிலே ஒருத்தரை பற்றி பின்னாடி தப்பாக பேசினா கூட மரியாதை இல்லாமல் பேசுவானாங்கிறது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அவ்வளோ ரெஸ்பெக்டோடு பேசக்கூடிய ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு ராயன் வந்து உண்மையிலே ரொம்ப டீசென்ட். எல்லாருமே ராயன் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி முத்துக்குமரனும் சொல்கிறாரு. அப்புறம் சத்யா வந்து ஒரு ஜென் துறவி அப்படிங்கிறாரு. ஒரு ஜென் துறவிக்கு என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே சத்யா கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ராணவ வந்து ஒரு பயங்கரமான உழைப்பாளி அப்படிங்கிறாரு. ஸோ ராணவ வந்து நல்ல உழைப்பாளி, அது நமக்கும் தெரிஞ்சது தான், அதை தான் அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா பவித்ரா வந்து ஒரு நல்ல மனுஷி. மனுஷிங்கிற வேர்டு நான் எங்கள் அம்மாவை தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரியும் பவித்ராவோட ஃபேஸ் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. அவங்க அதை கொஞ்சம் எக்ஸ்பெக்டே பண்ணலை. அதுக்கப்புறம் தர்ஷிகா வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பிடிவாதம் இருக்கு அவர்கிட்ட, எதுனாலும் ஜெயிக்கணும்னா அந்த பிடிவாதத்தை அவள் விட்டே கொடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்புறம் கடைசியாக நம்ம அன்ஷிதாவை சொல்கிறாரு. அன்ஷிதா ஒரு பைத்தியம், ஒரு அழகான பைத்தியம், அவளை என்ன சொல்லணுன்னே தெரியல, அவள் ஒரு பைத்தியம், அவ்வளோதான், அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அன்ஷிதாக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் சாச்சனா வந்து என்னோட ஒரு யங்கர் வெர்ஷன் மாதிரி தான் நான் பார்க்குறேன் சாச்சனாவை, என்னையே மாதிரி தான் நான் சாச்சனாவை பார்க்குறேன். ஒரு 21 வயசில் இதே மாதிரி ஒரு ஆர்வக்கோளாறு தான் நான் இருந்தேன், அது மாதிரி தான் நான் சாச்சனாவை பார்க்குறேன்னு சொல்கிறாரு. ஸோ உண்மையிலேயே பேச்சு திறமையில முத்துக்குமரனை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. எல்லாருமே நல்லா சொன்னாங்க. அதே மாதிரி ராணவும் சூப்பராக ஒரு ஒரு வார்த்தையில் அழகாக சொன்னார். பவித்ராவை power packed Pavithra, jackpot Jacqueline, அப்புறம் தடாலடி தர்ஷிகா, இப்படி ஒரு ஒரு வேர்ட்ஸும் சூப்பராக, அன்பான அன்ஷிதா, நிறைய நிறைய வேர்ட்ஸ் அழகாக சொன்னார். அப்புறம் சுகமான சௌந்தர்யா, மூணு கண் முத்து, இப்படிலாம் சொன்னார் ராணவ். உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. தீப்பொறி தீபக், தீப்பிடிக்கிற தீபக், அந்த மாதிரி ஏதோ ஒரு வேர்ட் சொன்னார். ஸோ எவ்ரி ஒரு ஒருத்தருக்கும் வந்துட்டு ரொம்ப ஒரு ரைமிங்கான வேர்ட்ஸாக ரொம்ப ராணவ்க்குள்ளே இப்படி ஒரு டேலண்ட் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கல. ஸோ சூப்பராக பேசினார். நீங்கள் எல்லோரும் இதை பார்த்தீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங்.